பாக்ஸ்ல களவுன்றது என்ன? களவு களவுன்றது என்னது? ஒரு டிஃபன் பாக்ஸ்ல கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு போறது களவா? உப்பு விலை முந்நூறாயிரத்து மேல ஏறி
குழப்படம் அரசாங்கம், அரசாங்கம் நீங்கள்
தருவோம். எத்தனை கோடிக்கு? பல மில்லியன் கோடிக்கு நாங்கள் உப்பு தருவோம். இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் போல எங்களுக்கு
இருக்குது. இப்போ ஒரு கோடி பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு பில் போட்டு வைக்கணும்.
பன்னெண்டு
ஒரு கோடி பன்னெண்டு பில் போட்டு வைக்கணும். பெயிண்ட் அடிச்ச கூலி வந்து ஆறு லட்சம் ரூபா போட்டு வைக்கணும்.
இதுல பிடிக்கல, அது அங்கால போயிடும் சார். அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
முதல் நூற்றம்பது இருநூறு பேர் வேலை செய்து கொண்டு தான் இருந்தீங்க.
ஒரு மூணு பேரையாவது கூட்டுங்க. அப்ப முப்பதாயிரம் கிலோவுக்கு முப்பதாயிரம் கிலோவுக்கு மூணு பேர். முப்பதாயிரம் கிலோ வந்து பேக்ல வந்து பேக்கை பிடிச்சி சவாலை நிப்பாட்டு. ஏன்னா வந்து ஊழியர் பாவம் கஷ்டப்படுறாங்க. அப்ப ஜிஎம்க்கு நீ குடிச்சிருந்தியா? மினிஸ்ட்ரிமார்கள் யாரோ வந்து சொன்னாங்களாமா? பார்க்கணுமா அவரை கூட? உங்க அவர்கிட்ட நீங்க எடுக்கணும், போய்க்குள்ள நீங்க போகணும் இல்ல, நான் உங்களை கூட்டிட்டு போவேன் சரியா? நீங்க எடுக்கணும் சரியா?
நீங்க எல்லாம் ரெடி ஓகே.
இப்ப நாங்க வந்து ஜிஎம் வந்து எங்களே சந்திக்கிறதா சொல்லியிருந்தாரு. எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றுவாருன்னு சொல்லி நினைச்சு தான் நாங்க வந்து உள்ள போனோம். ஒரு பேப்பர் ஒன்று எடுத்து அவர் பாட்டுக்கு அவரோட எங்களோட குறைபாடுகளை நாங்க சொல்ல சொல்ல எல்லாத்தையும் வெளியினாரு. ஆ சரி நாங்க செய்யறோம், ஆ சரி நாங்க செய்யறோம், ஆ சரி நாங்க செய்யறோம் செய்யறோம்னு எல்லாத்தையும் எழுதிட்டே இருந்தாரு. அப்ப மக்கள் எல்லாருமே வந்து அவங்கவுங்க குறைபாடுகளை ஃபுல்லா எல்லாத்தையும் சொல்லி வைக்க எல்லாத்தையும் நான் செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. கடைசியா நாங்க கேட்டோம், எங்களோட மேனேஜரை நீங்க மாத்துறது தான் எங்களோட மிகப்பெரிய போராட்டம். அவரை நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டதுக்கு மூணு மாசம் எனக்கு தவணை தேவை. இந்த மூணு மாசம்ன்றது என்னன்னா இது சீசன் டைம். இப்ப அதிகமா வெயில் அடிக்கிற டைம், இனி ஒரு அஞ்சு நாளா உப்புளிக்கிற டைம். இந்த மூணு மாசத்துல நாங்க உப்புளித்துருவோம். எத்தனை கோடிக்கு? பல மில்லியன் கோடிக்கு நாங்க உப்புளித்துருவோம். இந்த மூணு மாசத்துக்கு அப்புறம் போல எங்களுக்கு மழை காரணமாக மறுபடி வேலை நிறுத்தம். மறுபடி ஜனவரிக்கு வருவோம். ஜனவரிக்கு சொல்லுவாங்க கொஞ்சம் பேருக்கு தான் வேலை, டேன் போடுவாங்க. எங்களோட ஜிஎம்மோட மைண்ட் இதுதான். ஜிஎம் வந்து நல்லா படித்தவர், எங்களை மாதிரி முட்டாள் கிடையாது. முட்டாள் தான் உப்பளத்தில் வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லை. அவர் நல்லா படித்தவர், அவர் பக்கா மூலசாலி. அவர் நினைச்சிட்டாரு பிரெயின் வாஷ் பண்ணலாம்னு, எங்கட மூளையை கழுவலாம்னு சொல்லி அவர் நினைச்சது. ஆனால் கடைசி வரைக்கும் நடக்காது. நான் சொல்லிட்டு வந்த என் மக்களோட கோரிக்கை, ஊழியரோட கோரிக்கை, என்னோட கோரிக்கை நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்த ஒரே வார்த்தை, கடைசி வரைக்கும் போராட்டம் நடக்கும்.
எங்களுடைய உரிமை எங்களுக்கு தேவை. இந்த மேனேஜரை நீங்க மாத்தலைன்னா திங்கக்கிழமை கச்சேரி வாசல்ல வெள்ளை துணி விரிச்சு எங்களுடைய போராட்டம் மிக பெருசா தொடரும். இதை வந்து நாங்க அவர்கிட்ட நான் சொல்லிட்டு வந்திருக்கோம். அவர் யோசிக்கிறாருன்றாரு. ஆனா அவர் யோசிக்கிற மாதிரியே இல்லை. கடைசி வரையும் யோசிக்க மாட்டார்.
இப்போ மீடியாக்களை வந்து உள்ளுக்குள்ள சந்திக்கிறது சம்மந்தமாக தான் காய்ச்சி
ஆஹ் மீடியாவுக்கு அந்த கதையெல்லாம் கதைக்கல. அவர் வந்து அவரை பத்தி நான் தப்பான குறைகளான வார்த்தைகளை நிறைய சொன்னேன்னு சொல்லி தான் என்னைய வந்து அவர் கவர்னர் பண்றாரு. என்னைய பக்கா கவர்னர் பண்றாரு. ஏன்னா வந்து நான் அவரை கண்ணாடியை காட்டினா உப்பு வெள்ளையா இருக்கும்ன்றத நான் சொன்னதை வந்து அவர் அதையே சுட்டி காட்டி சுட்டி காட்டி அவர் காரணம் பண்றாரு. ஆனா அவர் அந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னு சொல்லும் போது அவர் அவர் அவ்வளவு வேதனைப்படுறாரு. எங்களோட வாழ்க்கை ரீதி வந்து இப்ப வந்து அவங்க வந்து எவ்வளவுக்கு யோசிச்சிருக்கணும், நாங்க படுற கஷ்டத்துல அவர் எவ்வளவு யோசிச்சிருக்கணும், அதை யோசிக்கல. அவர் அவர் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. சரி, அது எங்களுக்கு தேவையில்லை. இப்ப எனக்கு வந்து மீடியா நீங்க எல்லாருமே உங்களை வந்து சந்திக்கல, வெளியே வந்து சந்திக்கலன்னு சொன்னாரு. ஈகோ காட்டினாரு. நான் என்னோட ஈகோ விட்டு நான் உள்ள போனேன். என் மக்களுக்கு வேலை தேவை, உள்ள போனேன். ஆனா இப்போ அவர் ஈகோ காட்டுறாரு. நீங்க கொண்டு போயிட்டு அவர்கிட்ட உண்மையான பேட்டி எடுக்கணும். உங்களுக்கு முழு சப்போர்ட் நான் தரேன், என்னோட நீங்க வரணும். அவங்க அப்படித்தானே அவங்க சொல்லி எடுத்தது. முழு சப்போர்ட் நான் தரேன். நன்றி, வணக்கம். வேற யாராவது?
மற்ற இன்னும் இன்னொரு கேள்வி உண்டு.
ஆ சொல்லு சொல்லு.
இப்போ இது
புரியலப்பா? ஆ அதானே.
ஆ சொல்லுங்க.
ஆ அடுத்தது வந்து முக்கியமான காரணம் ஓ முக்கியமான காரணம் ஒண்ணு, போலீஸுக்கு போலீஸுக்கும் ஃபெக்டிக்கும் சம்பந்தம் இல்லையா? போலீஸை வந்து நாங்க தான் கூப்பிட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனா கோர்ட்ஸ் ஆர்டர் இருக்கு. இதை வந்து நீங்க அதுக்கப்புறம் உள்ள போட்டோன்னு எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா வீடியோல காட்டலாம். கோர்ட்ஸ் ஆர்டர் இருக்கு. கொடுத்ததும் அவங்க தான். ஆனா அவருக்கு எதுவுமே தெரியாதான். தனக்கு இந்த உப்பளத்துல நடக்கிற விஷயம் எதுவுமே தெரியாதாம், ஒண்ணுமே தெரியாதாம். போலீஸ் வந்தது தெரியாதாம், லொரி போறது தெரியாதாம், லொரியை மறிச்சது தெரியாதாம், எதுவுமே தெரியாதாம். கரைசா மூட்டி அவர் சொல்லிட்டாரு. ஆனா எந்த பிரதிநிதியாவும் வரல, போர்டு பிரதிநிதியாவும் வரல, சேர்மன் பிரதிநிதியாவும் வரல. அவரு வந்திருந்த அழகா மூணு மாசம் மேனேஜரை மாத்துறது. மேனேஜருக்கும் இவருக்கும் என்ன லிங்க்? மேனேஜரை தொடுறதுக்கு இவர் ஏன் பயப்படுறாரு? மேனேஜரை தொட்டா மேனேஜர் வந்து இவரோட விஷயத்தை ஏதாவது சொல்லிடுவாரா? என்ன காரணம் இவர் பயப்படுறதுக்கு காரணம்? மேனேஜரை வந்து தொடுறதுக்கு இவர் என்ன காரணம்? இவ்வளவு கோரிக்கை மக்கள் நூத்தி ஐம்பது பேரும் அவ்வளவு கோரிக்கை வைக்கிறோம் நாங்க. மேனேஜரை வந்து தொடுறதுக்கு அவர் பயப்படுறாரா? மேனேஜருக்கும் அவருக்கும் என்ன லிங்க்? ஒன்றரை வருஷம் ஏபிஎம் இருந்தவரை தூக்கி இவ்வளவு பெரிய ஃபேக்டரிக்கு மேனேஜரா போட்டது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத அவருக்கு ரெண்டாயிரம் ஏக்கர், குறிஞ்சாத்தீவும் பெரிய உப்பளம் ஆனையிறவு உப்பளம் ரெண்டாயிரம் ஏக்கர். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு சின்ன பொடியனை கொண்டு வந்து இவ்வளவு பெரிய ஃபேக்டரிக்குள்ள போட்டு வச்சது மிகப்பெரிய தவறு. இவர் தவறு செய்யற, இவர் தூக்குனா தூக்க முடியாது, மூணு மாசம் டைம் கேட்கறீங்க. என்ன நியாயம் இது? இதை வந்து வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். இதை வந்து எல்லா மக்களும் பாருங்க, மிகப்பெரிய போராட்டமா இது. எங்கட உழைக்கும் வர்க்க போராட்டம் நினைக்காதீங்க. ஒரு உப்புக்கு நீங்க திண்டாடுறீங்க, நாளைக்கு நீங்க என்னத்துக்கு என்னத்துக்கோ திண்டாடுவீங்க. இன்னைக்கு நாங்க தொண்டை தண்ணி பார்த்தா கத்துறோம், கத்திக்கிட்டே இருக்கோம். நல்லா யோசிக்கணும் மக்களே, முடிஞ்சா வாங்க. இது ஊழியர் பிரச்சனை, அடுத்த கட்டம் மக்கள் பிரச்சனையா இருக்கணும். தயவு செய்து எங்களோட வந்து துணை கொள்ளுங்க, கை கோருங்க.
மற்றது இப்போ இன்றைக்கோட இந்த போராட்டத்தில் இப்போ முடிக்கிறீங்களா இல்லாட்டி என்ன?
இல்ல தொடரும், நாளைக்கு தொடரும். ஞாயிற்றுக்கிழமை இவங்க யாரும் வரமாட்டாங்க. திங்கக்கிழமை நாங்க முடிவெடுத்திருக்கோம். நாளையோட திங்கக்கிழமை முடிவு தான் எடுத்திருக்கோம். நாங்க எல்லாரும் கலந்து உரையாடல் பண்ணி கச்சேரியை நாங்க முடக்கோம். கச்சேரிக்கு முன்னுக்கு வெள்ளை துணி விரிச்சு வெள்ளை துணி விரிச்சு நாங்க வந்து போராடுவோம். இது வந்து பெரியோர் ஆனையிறவு உப்பளத்துக்கு பெரியோர் அவமானம் வரும். எங்கட ஆனையிறவு உப்பளத்தை மீட்டெடுக்கிறதுக்கு எங்க அண்ணன்மார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்றது தெரியும். இதை இழிவுபடுத்த நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பின் விளைவுகள் பெருசா வரும் சொல்லிட்டா ஆளும் கட்சி நன்றாக நீங்க யோசிக்கணும். இந்த ஆனையிறவு உப்பளம் எங்களுக்கு முதுகெலும்பு மாதிரி, நாங்க விட மாட்டோம், கடைசி வரைக்கும் விட மாட்டோம். இளைஞர்கள் பட்டாளம் ஒன்று ரெண்டு இல்ல, கூட இருக்கு, நாங்க விட மாட்டோம். வன்னி மாவட்டம்னா அவ்வளவுக்கு கேவலம் இல்ல, கடைசி வரைக்கும் நாங்க விட மாட்டோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
லிமிடெட்லாம் பதவியில் இருக்கேன். கிளிநொச்சிக்கான ரோடு போகுது. இது பண்ணலாம். நான் போட்டேன் உடனே, நான் எல்லாம் சென்ட் பண்ணி
என்ற இப்போ அந்த உப்பு தட்டுப்பாடுன்னு பிரச்சனைன்றபடியா நீதிமன்றம் சொல்லியிருக்கும்.
மற்ற சார், எங்கட மாவட்டத்திலேயே உப்பு காணாது சார்.
ஆமாம்மா.
சொல்ல சொல்ல கேட்கணும் இல்லை. எங்கட போம பார்த்துருக்கேன், பேனரை பார்த்துருக்கல, நாங்க இப்ப கலட்டி வச்சுட்டோம் சார்.
பெரிய கொம்பனி இருக்குது சார் இங்கே.
ஓ
அதுல எல்லாமே போட்ட அப்புறம் உப்பை கொண்டு போய் நம்மண்டா சார், எங்களை மக்களை மதிக்க இல்லை.
ஆமாம், சரி, நான் அதற்கா பார்க்குறேன்ம்மா. பார்த்துட்டு நான் செவ்வாய்க்கிழமை விடிய கிழமை வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். அது ஒரு கேள்வி அவை சம்மந்தப்பட்ட அமைச்சர்கிட்ட கேட்போம் என்ன நடக்குது இங்கே என்று. என்றால் அது ஆட்டோமேட்டிக்காக இதுக்கு வருவினம். இந்த என்பிபி அரசாங்கம் வந்த பிறகு தங்களுக்கு சார்பானாக்களையும் தங்கள்ட வந்து பால் பிடிக்கிறாக்களையும் தான் இதில் எல்லாரும் எல்லா இடமும் மாற்றி கொண்டிருக்கணும்.
அதே மாதிரி தான் மேனேஜரும்
அதில் குழந்தை பிள்ளைகளை கொண்டு வந்து மேனேஜராக விட்டு கொண்டிருக்கணும்.
ம்
அதான் அது இங்கே இல்லை, எல்லா இடமே நடக்குது.
ஒரு அனுபவசாலியான
இப்போ பனை தென் அபிவிருத்தி அதில் முதல்ல இப்படி தான் பிரச்சனை தொடங்கினது. அங்கேயும் தங்களை தெரிஞ்ச ஆக்களை கொண்டு தான் அதுக்குள்ள கொண்டு வந்து போட்டு பிரச்சனை. டிசிசி மீட்டிங்கில் வந்தால் அந்த டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிற அளவுக்கு இது டைம் காணாது. அது ஒன்றரை மாதம் இப்போதைக்கு வைக்க போகிறதும் இல்லை. அரசாங்கம் இப்போ எல்லாம் மோசமாக போயிட்டு தானே மோசமாக போய் கொண்டிருக்குது. அங்காலையும் எல்லாம் கிழிக்கிறாங்க. அப்போ இங்கே இருந்தால் தங்களை தெரிஞ்சாக்கள், தங்களுக்கு கொடி பிடிச்சாக்கள், தங்களுக்கு வால் பிடிச்சாக்கள், தங்களுக்கு இப்போ சுவரொட்டி ஓட்டினாக்களை கொண்டு வந்து மேனேஜராக போட்டு இருக்காங்க.
அப்படி போட்டா என்ன
ஓ
சரி, உங்களோட சேர்ந்து மூணாவது பேர் வந்து பாக்குறீங்க.
ஓ
ஏன் சிறிதரன் நம்பி வர்றதுக்கு யோசிக்கிறாரு கரெக்டு தான்.
சிறுவனுக்கு தான் எல்லாரும் உங்களுக்கு பிடிச்ச ஆக்கிறது கிளிநொச்சி அவர் அவர்கிட்ட கோட்டை தானே.
அதை அவங்க ரொம்ப பிடிச்ச கதை தான்.
நாங்க தமிழர் அந்த ரீதியில சார்.
வீட்டுல வீட்டுக்கு போட்டு ரோட்ல கொண்டு வந்து விட்ட கதை மாதிரி ஆயிடுச்சு.
நாங்க தமிழனை காட்டினாங்க.
ஓ இல்லை இல்லையம்மா, நான் பொலிட்டீஷியன் இல்லை.
ஆனா அவர்
நான் நான் வந்து இல்லை இல்லை நான் என்ன நான் இந்த பொலிட்டிக்ஸ் என்ன சொல்லுவாங்க
நானும் நாங்களும் பொலிட்டிஷியன் கதை கதைக்கல.
இல்ல சார்,
கொடி காட்டி பொலிட்டிக்ஸுக்கு போகல. நான் எந்த பாட்டில் இருந்து என்ன கொண்டு வந்து பொலிட்டிக்ஸில் விட்டுருக்கு. நான் இந்த செவ்வாய்க்கிழமை அடுத்த பார்லிமெண்ட் நடக்கும்.
இல்ல சார், நீங்களும் என்ன மேதவுக்கு வரணும்னு தானே சார் வாரீங்க. அதே மாதிரி எங்களுக்கு அவர் அதை காட்டி தந்துட்டாரு. அப்ப அதுக்கு போட வேண்டியதா போயிட்டு சார்.
ஓ ஓ இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லையம்மா. நாங்கள் ஓ அதுதான் அதான் நடந்தது, எங்களுக்கு தெரியும். இப்போ ஏதோ ஒரு நம்பிக்கையில நான் எல்லாரும் வாக்கு போடுறது எங்களுக்கு உதவி செய்வேன்.
சார் நீங்க எங்களுக்கு உங்களோட விருப்பம் சார்.
எம்பியா வந்த அப்புறம் அஞ்சு வருஷத்துக்கு என்ன செய்யறோன்னு ஒருத்தருக்கும் தெரியாது.
நீங்க எங்கட பிரதேசங்கள்ல கேட்கல சார், அது ஒரு பிரச்சனை.
ஆமாம் ஆமாம். ஓ இல்லை, நான் அது அது நான் நிறைய பொலிட்டிக்ஸ் செய்கிற எந்த பிரதான நோக்கமும் இல்லையாம்மா, நான் அதுக்காண்டி படிக்கவும் இல்லை கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், உங்கள் சார்பாக கதைக்கிறேன்.
பூநகரி
சரி, அதை எடுத்து விடு நம்பர்.
இதே நாங்கள் ஒரு இன்குவரியாக கூட பாராளுமன்றத்தில் நடத்தலாம்.
வரல கடையை.
மக்களுடைய பொதுமக்களுடைய முறைப்பாடா இந்த ஜிஎம்முக்கு எதிராக உங்களுக்கு பேசினு வழக்கே போடலாம் பாராளுமன்றத்தில். உங்களுக்கு விரும்பினா நான் இவை இங்கே வேண்டாம், லோக்கல் மேனேஜர் மேனேஜருக்கு எதிராக நீங்கள் ஒரு அஞ்சு பேர் சைன் பண்ணி உங்களை இப்படி பொம்பளையில பேசினவர் எழுதி தருவீங்கன்னா பாராளுமன்றத்தை கூப்பிடி வேற விசாரிக்கணும்.
சாரி, ஜிஎம்ல மேனேஜர்.
எங்களுக்கு இவர் மாத்தினாலே காணும்.
ஓ அதான் அதான் இப்போ நீங்கள் மாத்துறதுக்கு இப்போ நாங்கள் மாத்துறதுக்கான ஒரு ரீசன் இருக்கு தானே வேணும். மெயின் உங்களுக்கு அவரை பிடிக்கலையேண்டா உங்களுக்கு அவர் பேசியிருக்கிறார், உங்களை ஒரு மனுஷராக நடத்தலையேண்டா ஒரு ரெண்டா நீங்கள் அவருக்கு முறைப்பாடு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா நான் அதை ஒன்று செய்யலாம். ஆனால் அதை விட நான் பாராளுமன்றத்தில் பதினெட்டாம் தேதி விடிய கிழமை நான் அது சம்மந்தமாக கதைப்பேன். நான் டைம் வரைக்கும் நான் அதில் கட்டாயம் கதைப்பேன். சரிதானே? அவ்வளோ கட்டாயம் நான் செய்கிறேன். மற்றது நாளைக்கு உங்களுக்கு இப்போ தொடர்ந்து தண்டனை இது தடை இருக்கா இல்லை இன்றைக்கு மட்டும்தானா?
இல்லை, நான் நாளைக்கும் போராட்டம், நாங்கள் போகிறோம், நாளைக்கு போராட்டம்.
நாளைக்கு போராட்டம் செய்வீங்க.
மாத்திரன்னு சொல்லும் வரைக்கும் போறாரு.
ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை வந்து முடியாது.
எங்களுக்கும்
திங்கக்கிழமை நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு தரப்பாக்கட்டும்.
ஓகே
திங்கக்கிழமை வந்து கேட்போம் ஒரு பத்து மணிக்குள்ள. அப்படி இல்லைன்னா ஏஜி ஆஃபீஸ் முற்றுகை, கச்சேரி, சாரி கச்சேரி முற்றுகை.
கச்சேரி கச்சேரி
சரி. நீங்கள் எனக்கு ஒரு அடிங்களோட சட்டத்தின்படி தான் எல்லாம் போகணும். இப்போ நாங்கள் நல்ல விஷயம் ஒன்று செய்யக்கல, இவங்க சட்டத்தை கொண்டு வந்தானமே எங்களோட குரலை
இல்லை, நாங்கள் அதை கேட்டுட்டு
மடக்குறோம்
அமர்த்துவாங்க. இப்போ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சட்டத்தை கொண்டு தான் இதுக்குள்ள கொண்டு வந்து இது பண்ணி கொண்டிருப்பாங்க. அதால் நீங்கள் எதை ஒவ்வொரு விஷயம் செய்யலாம் சட்டத்துக்கு உட்பட்டு செய்யணும். அப்போ அதால் நீதிமன்றம் உங்களை தண்டிக்காது, போலீசாரும் உங்களுக்கு தண்டிக்க மாட்டோம். அதால் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யணும். உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு அவங்களை எதிர்பார்க்கிறது நீங்கள் ஏதாவது ஒன்று ரோட்ல நின்று கல்லால் எறியட்டும் அல்லது இது கல்லா என்ன அந்த லொரிக்கு கண்ணாடியை உடைக்கட்டும், உங்களை எல்லாரும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படியான விடயங்களை செய்யாம கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாமல் இல்லைங்க. நாங்கள் சட்டத்தின்படி போக வேண்டிய எல்லாத்தையும் செய்வோம். நாங்கள் பாராளுமன்றத்தில் போடுவோம். இதில் பாராளுமன்றத்தில் போட்டு அங்கே கேட்போம் என்ன நடக்கும். இது இப்போ உலகம் முழுக்க தெரிஞ்சிருச்சு, யாழ்ப்பாணம் முழுக்க இலங்கை முழுக்க தெரிஞ்சிரு நீங்கள் இங்கே போராடுறீங்க.
வேணும்
சிங்கள நியூஸ்ல எல்லாம் வந்தது நான் பார்த்தேன். நான் அதெல்லாம் நாங்கள் சட்டத்தின்படி எல்லாத்தையும் செய்வோம். நீங்கள் அங்கே ஏஜி ஆஃபீஸுக்கு போறேன்டா அங்கே சொல்லுங்க, போராட்டம் கூட நடத்துறேன்டா அங்கே நடத்துங்கோ.
முடிவு பெற மட்டும் எல்லாம் போறாங்க.
ஆனால் இவங்க போலீஸார் உங்களை கை வைக்கிற அளவுக்கு கொண்டு போவாங்க.
சரி, நாங்கள் அப்படிலாம் செய்கிற ஆட்கள் கிடையாது.
அப்படியான ஒரு விஷயம் ஒன்றையும் செய்யாம
வேற காடு
சரி நீங்கள் இதை கட்டி வைங்க. இதை கட்டி வைக்கிற பிரச்சனை இல்லை. நீங்கள் நான்
இல்லை இதை அறுத்துருவாங்க.
அறுத்துருவாங்க.
அதனால இல்ல இல்ல இப்போ இல்லை, இப்போ நைட்டு இப்போ நாங்கள் போயிடுவோம்.
யார் இருந்தது?
நாங்கள் இப்போ போயிடுவோம்.
ஆ ரைட்டு, இரவோட இரவா அறுத்துருவாங்க.
அதனால் எடுத்து வச்சுட்டு விடிய காலைல கொண்டு வந்து
வெட்டி விட்டுருவாங்க நாவட்டை வச்சுட்டு.
ஓ அதான் ஆ ரைட்.
பில்லை காட்ட மாட்டேங்கிறாங்களே, எங்கே போகுதுன்னு.
ஆ ரைட், நாங்கள் அதை பார்ப்போம். இப்போ நாங்கள் அதை கேள்வியை போட்டு கேள்வியாகவே அங்கே எடுப்போம். இது பாராளும அங்கே பாராளுமன்றத்தில் கொண்டு வரோம். ஆனால் அதுக்குள்ள அரசாங்கம் ஒரு முடிவு ஒன்று தருமான்னு நினைக்கிறோம். உங்களுக்கு எப்படியும் நாளைக்கு அல்லது நாலண்டைக்குள்ள ஏதாவது உங்களுக்கு செய்து உங்களை ஏமாத்திர வேலையை ஒன்றை பார்ப்பீங்க.
ஏ இப்போ ஏமாத்துற வேலை தான் பார்த்தா நம்ம மேலே மண்டைய கழுவை.
ஓ ஓ அதான் அதான் நீங்கள் போய் கதைக்கிற நீங்கள் மற்ற ஆட்களுக்கு துரோகம் செய்யாமல் எல்லாருக்கும் ஒரு ஒரு நீதி வரக்கூடிய மாதிரி செய்தீங்களா?
அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து
இல்லை வேண்டாம், ரெண்டு பேர் தானே போய் கதைக்க போறீங்க.
உண்மை இல்லை இல்லை இங்கே மொத்தம் அப்படிலாம் நாங்கள் செய்யறது இல்லை.
இல்ல இல்ல
எங்கட விஷயம் ஒரு ஆள் ரெண்டு பேர்லாம் கிடையாது.
எல்லா கோரிக்கையும் சரி,
போனா மொத்தமா நீ வர்றனா வா எங்கள்கிட்ட, இல்லைன்னா மொத்தமா.
ரைட்.
இப்போ வந்து எல்லாரும் பசி எல்லாரும் அனுப்பியாச்சு.
எல்லாம் ஏற்றுக்கொள்றேன். மேனேஜர் பிடை பெறாருன்றதையும் வச்ச கோரிக்கை எல்லாம் சரி. மேனேஜர்
மேனேஜரை மாத்திரண்டாமா நீங்கள் மேனேஜர் உங்களுக்கு பேசினவர்ன்றதை முறைப்பாடுகளா போலீஸ்ல போடுவாங்க. நீங்கள் எனக்கு தானே சொல்றீங்களோ இதை?
மற்றது இல்ல இல்ல அங்கேயும் சொல்லிட்டேன்.
அங்கேயும் அங்கேயும் எழுதி கொடுத்துட்டீங்களா? யாருக்கு யாருக்கு எழுதி கொடுத்துனீங்க? யாருக்கு? ஜிஎம் கொடுத்துருக்கீங்க. அது போயிருக்குமா ஜிஎம்முக்கு?
அவர் எது கேட்டாலும் அவருக்கு தெரியாதுடா, போலீஸ் வந்தது அவருக்கு தெரியாதாமா.
அவர் எங்க ஜிஎம் இங்க இருக்கிறவரா கொழும்புல இருக்கிறவரா?
அவர் பவனியோட சொன்னாலும் அப்புறம் கொழும்புல இருந்தாலாமா, கொழும்புல ஏதாவது வேலையா இருந்தாலாமா. இவ்வளோ போலீஸ் வந்து மூணு டிஸ்ட்ரிக்ட் மூணு டிஸ்ட்ரிக்ட் போலீஸும் வந்து எல்லாருமே வந்து இவ்வளோ லைன் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லுங்க.
ஓகே.
வீடியோ பார்த்தீங்க தானே, இவ்வளோ போலீஸ் இருந்து எல்லாம் செய்யுங்க.
ஆமாம். ஓ
இப்போ நாங்கள் இருக்கிறோம், போலீஸும் நீங்கள் வர சொல்லல, நாங்கள் வர சொன்னோமா போலீஸ்? ஐயோ எங்களே மனசு மனுஷாவே மதிக்கல.
இல்லை, சும்மா போலீஸை காட்டி தானே பயப்படுத்துறாரு. எங்களை வந்து போலீஸை காட்டி பயப்படுத்துறாங்க.
ஆ
எல்லா போலீஸும் கேட்டாங்க.
போலீஸை மட்டும் பார்த்தோம்.
அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் இது சம்மந்தமாக பாராளுமன்றத்தில் காய்க்கிறேன். உங்க உங்க நம்பர் இருக்கா சொல்லுங்க. அப்போ நீங்கள் தானே அந்த வீடியோ வேண்டாம். என்ன நடந்தது?
இல்லை, இது வந்து மழை பெஞ்சாலும் வந்து ஃபர்ஸ்ட்ல சொல்கிறேன்.
ஆமாம்.
முதல்ல ஆரம்பத்தில் இருந்த மேனேஜ்மெண்ட் வந்து ஓகே, எங்களுக்கு வந்து ஒரு சிங்கள மேனேஜர் தான் ஓகே, எங்களுக்கு நல்ல மாதிரி போயிட்டு இருந்துச்சு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த அந்த இருபத்தி நாலு அந்த பீரியடில் உள்ள மேனேஜர் வந்து ஓகே, எங்களுக்கு நல்லா போயிட்டு இருந்துச்சு.
எத்தனை ஆண்டு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓகே.
அதுக்கு முன்ன முந்தின மேனேஜரும் ஓகே தான், தமிழ் மேனேஜர் தான், அதுக்கு சிங்கள மேனேஜர். தமிழ் மேனேஜரை மாற்றினது இவங்க தான். ஆனால் சில சில காரணங்கள் சொல்கிறாங்க மாற்றினா என்னதுக்கு சொல்லி சிங்கள மேனேஜரை மாற்றினோம் உடனே சடன்லேயே அவங்க தான். சிங்கள மேனேஜரையும்
எப்போ மாற்றினோம்? இப்போ அரசாங்கம் வந்த அப்புறம் தான் மாற்றணும்.
அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு மாற்றினாங்க.
அவர் பேர் தெரியுமா உங்களுக்கு? சிங்கள மேனேஜர் தெரியும்?
கஜேந்திரன்
சிங்கள மேனேஜர்
கஜேந்திரன் அந்த அந்த இதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி
எப்போ கிட்ட இருந்து எப்போ மாற்ற? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
நாலு இருபத்தி அஞ்சு தான்
இல்லை இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு ரெண்டாம் மாதம் ரெண்டாம் மாதம்
ரெண்டாம் மாதம்.
ரெண்டாம் மாதம் மேனேஜரை மாற்ற.
ரெண்டாம் மாதம் அப்போ அந்த டைம்ல தான் மாற்றினாங்க. ஏன் மாற்றினாங்கன்னா வந்து இப்போ டிரான்ஸ்போர்ட் லொரி ஏற்றுற இதில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை. பிரைவேட் லொரி ஏற்றினா எங்களுக்கு வந்து பதிமூவாயிரம் காசு தருவாங்க. அது வந்து தெரியும் லோடிங் மேனேஜர் பண்ணி கொடுக்குறது. அது இல்லை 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 அப்படி இல்லை, ஒன்பது பேருக்கு பதிமூவாயிரம் காசு, ஒன்பது பேருக்கு ஒரு நாளைக்கு.
ஒரு ஆளுக்கு பதிமூணாயிரம் ரூபா வருவாங்க ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு
ஆனால் எங்களுக்கு சம்பளம் வேறையா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா சம்பளம், ரெண்டாயிரத்தி ஐம்பது ரூபா சம்பளம் வேறு வேற வேற கிடையாது. மந்த்லி வந்தாதான் சம்பளம் எல்லாமே.
வந்தால் தான் சம்பளமா?
இப்போ நூற்றி இருநூறு பேர் எழுநூத்தி ஐம்பது இபிஎம் நம்பர் மட்டும் போயிருக்கு. இவங்களோட ப்ரெஷர்னால பாதி பேர் வந்து ரீச் ஆகுக்கும் காமன்ஸுக்கும் அப்படி அப்படி சொல்லி போயிட்டாங்க. அப்ப ஓகே, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் போல வந்து அப்ப அந்த ஒரு பிரச்சனை நடக்கும்போது சிங்கிள் மேனேஜரா இருந்தாரு. அப்ப நான் மன்னார் லோரி மன்னார் கம்பெனிக்கு ஃப்ரீயா ஏற்ற சொன்னாங்க. சம்பளம் மட்டும் தான் உங்களுக்கு, அந்த பதிமூவாயிரம் ரூபா வராது. அப்ப நான் கேட்டேன் அதுக்கு அதுக்கு நான் தான் முன்னெடுத்துனா நான் கேட்டேன் அதுக்கு எனக்கு வந்து அது செட் செட் ஆகாது, நீங்க யூனிட்டை கூட்டுங்க, அப்ப ஆக்களை கூட்டுங்க, ரெண்டு மூணு பேரை வந்து கூட்டுங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். ரெண்டு மூணு பேரை கூட்டுங்க, ஒரு மூணு பேரையாவது கூட்டுங்க. அப்ப முப்பதாயிரம் கிலோவுக்கு முப்பதாயிரம் கிலோவுக்கு மூணு பேர், முப்பதாயிரம் கிலோ வந்து பேக்கில் வந்து பேக்கை பிடிச்சி சவல் அடிச்சு பேக்கை வந்து கட்டி, நீங்க அதை பார்த்துருப்பீங்களா இல்லைன்னு தெரியாது, கட்டி லொரிக்கு அட்டி அடிச்சு முப்பதாயிரம் கிலோ ஏற்றணும் திராசுல வெளியே கொண்டு வரோம்.
அப்படி நானூத்தி இருபது பேக் வரும். ஒரு பேக் வந்து எழுபது கிலோ, ஐம்பது கிலோ மேக்ஸிமம். ஐம்பது கிலோ போட்டால் கூட ஐநூறு பேக், ஒரு அறுநூறு பேக் ஒரு ஐம்பது கிலோ அப்படி பார்த்தாலே அறுநூறு கிலோ. நாங்கள் எழுபது கிலோ எண்பது கிலோ எங்களை மிஞ்சி நாங்கள் பிடிச்சி தூக்கி தோல் அடிச்சு அட்டி அடிச்சு நாங்கள் போட்டு அனுப்புவோம். அப்போ நாங்கள் மூணு யூனிட் கூட கேட்டோம். கூட தர முடியாது சொன்னால் அந்த மேனேஜர் வந்து ஒர்க்கர்ஸ் நம்ம தொழிலாளருக்கு சப்போர்ட் அவர்.
எத்தனை பேர் உங்கள் வேலை இருங்க?
இங்கே வந்து எழுநூத்தி ஐம்பது இபிஎம் நம்ம வந்துருச்சு. ஆனால் வந்து அந்த சொல்கிறேன் இப்போ வந்து ஒரு இருநூறு இருநூறு நூற்றி எண்பது மற்றவங்களாம் மாறி மாறி போயிட்டாங்க.
எல்லாம் பேர் வேலை போட்டோம்.
ஏன்னா ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, ப்ரெஷர் கொடுத்தா போதானே வேணும்.
சரி, ஓ
அப்போ எல்லாரும் மாறி போயாச்சு. அப்போ அடுத்தது வந்து அப்போ அந்த மேனேஜர் சொன்னாரு, லொரியை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாரு, நிப்பாட்டு. ஏன்னா வந்து ஊழியர் பாவம் கஷ்டப்படுறாங்க.
ஓ
அப்போ ஜிஎம் கடிச்சு கேட்டாரு, இப்படி அவங்க ஏற்ற மாட்டாங்களாம், ஸ்ட்ரைக் பண்றாங்க, என்ன செய்யறது? அது அவர் சொல்லியிருக்காரு போல இருக்கு, இவருக்கு ப்ரெஷர் கொடுத்துருக்காரு. அப்பல இவர் ஸ்டாப் பண்ண சொல்ல அடுத்த நாள் வந்து அவருக்கு லீவு இவங்க கொடுத்தாங்களா அவர் லீவ் எடுத்தாங்க ஆரம்பிக்க தெரியல. ஆனா எனக்கு தெரியும், அது சொல்ல போனா அவருக்கு அது அழகு இல்லை. எவன் கொடுத்த அழிவுன்றது அவன் சொல்ல போனா அது அழகு இல்லாம போயிடும். அது அங்க போய் இங்க போய் அப்படி மாறி மாறி கடைசியில் வந்து என்ன வந்து நிற்பாங்க. ஏன்னா நான் தான் காரணம், அது எனக்கு பிரச்சனை இல்லை, அது நான் கணக்கு எடுக்கிறது. அப்ப அந்த மேனேஜர் நிப்பாட்டினதோட ஒரு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கழிச்சு அந்த மேனேஜரை மன்னாருக்கு மாத்துறாங்கன்றாங்க. ஏன்னு கேட்டதுக்கு இப்ப இருக்காரு மேனேஜர், இப்ப இருக்கிற சுவேந்தன் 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 ஒரு முப்பத்தி மூணு வயசு முப்பத்தி நாலு வயசு மாதிரி சுந்தரமான பண்ணுவாங்க.
இப்போ இருக்கிறவருக்கு என்ன பேர்? சுயந்தர்.
ரெண்டு ஆயிட்டா ஏஜ், ஒரு மண் இல்லை.
இந்த என்ன இந்த பிரச்சனை என்ன இதில் தொடங்கின பிரச்சனை?
எப்படி அந்த பிரச்சனை தொடங்கினது. அவரை தூக்கி மேனேஜரா போட்டது. யாருக்கும் மரியாதை கொடுக்கறது இல்லை, யாருக்கும் மரியாதை கொடுக்கற, பொம்பளை கூட வாடி போடி கிடைக்கிறது எல்லாத்தையும்.
உங்களை அப்படி கதைச்சாரா அது?
ஓம் சார். மாதிரி இந்த என்னண்டா அது அந்த நாங்கள் ஒரு தொழிலாளர் என்ற ஒரு மதிப்பை தாரே இல்லை. அவர் அந்த படிச்சிருந்த ரீதியே கொண்டு வராரே ஒழிஞ்சு நாங்கள் ஒரு கூலியாக வேலை செய்கிறோம் அந்த இது வந்து அவருக்கு இல்லை.
இப்போ புதுசாக வந்தவர் என்ன?
இந்த ஒரு அவர் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி தான்
எப்போ வந்தவர் அவர்? பிப்ரவரி என்ன?
பிப்ரவரி நாலு மாசம் மூணு மாசம் போல மூணு மாசம் அவர் வந்து
வந்திருக்கிறார்.
மூணு மாதம் முன்னமே இந்த பிரச்சனை தொடங்கிட்டார், இப்போ தான் தொடங்கினார்
மூணு இல்ல மூணு மாசத்துக்கு முன்னுக்கு எங்களுக்கு மேனேஜரா வந்து அன்னையிலேருந்து தங்கிட்டு பிரச்சனை தங்கிருச்சு.
தொடங்கிட்டு
அப்ப நாங்க நான் வந்து கேட்க போய் கேட்க போய் கேட்க போய் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல களவுன்றது என்ன களவு, களவுன்றது என்னது? ஒரு டிஃபன் பாக்ஸ்ல கொஞ்சம் உப்பு எடுத்துட்டு போறது களவா? உப்பு விலை முந்நூறாயிரத்து மேல ஏறிடுச்சு, கறிக்கு உப்பு எடுத்துட்டு போவான். அதான் களவுன்னு சொல்லி ரெண்டு பேரும் வேலையை விட்டு உடனே நிப்பாட்டுற. அவனுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்துருக்கலாம் தானே, ஒரு கஷ்டப்பட்டு தானே உப்பளத்துக்கு வேலைக்கு வரான், அவனுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கொடுத்துருக்கலாம் தானே, கொடுக்கல, உடனே வேலையை விட்டு நில்லு. சரி, ஃபேக்டரி ஃபங்க்ஷன் ஓப்பன், சரியா? முதல் செக்யூரிட்டியோட போல ஒரு இதை ஒரு ஸ்மெல் அடிச்சிட்டு போல இருக்கு, குடிச்சது. ஃபேக்டரி ஃபங்க்ஷனுக்கு வந்து உள்ள அவன் ஒண்ணுமே செய்யல. யாரும் அவனுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட காய்ச்சதுக்கு நீ குடிச்சிருந்தியா, மினிஸ்ட்ரிமார்கள் யாரோ வந்து சொன்னாங்களாமா இவனை வேலையை விட்டு தூக்க சொல்லி போராடி அவனோட மேனேஜரோட கதை எதுன்னு கதைச்சு கடிதமெல்லாம் அதெல்லாம் செஞ்சு எல்லாம் செஞ்சு அப்படி செஞ்சு அவனை மறுபடியும் நான் வேலை செஞ்சு உள்ள வா, உள்ள வா. இப்படி இப்படி எதுக்கு எடுத்தாலும் போட்டு பிரச்சனை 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 பண்ணிட்டு இருந்தா அப்ப நம்ம என்ன செய்யறது? அப்ப நாங்க பிரச்சனையே பண்ண ஆரம்பிச்சோம். இதோட மூணாவது நாள் உங்களுக்கு நீங்க தெரியும் நம்ம பாத்தீங்க தானே,
பார்த்தேன் பார்த்தேன்.
வேலையும் எங்களுக்கு ஒழுங்கு இல்லை.
தேன் போடுறது. மழை பெஞ்சா வந்து வெளியே நிப்பாட்டுறது, மழை பெஞ்சா வெளியே நிப்பாட்டுறது.
ஆ. இப்போ கிட்டத்தட்ட எத்தனை பேர் வேலை இருக்கீங்க?
இப்போ ஒரு நூத்தி ஐம்பது
இப்போ உள்ளுக்குள்ள எவ்வளோ பேர் நிற்கிறோம்? இந்த வேலை நடக்குதா?
இன்னைக்கு ஏழு பேரு. அந்த கேடுகட்ட நியாயம் சொல்லும் மேனேஜரோட சப்போர்ட் கேட்க வெட்டிக்கு அந்த ஏழு பேரை வச்சுதான் லொரி அனுப்புறாங்க, ஜேசிபி வச்சு.
ஆ.
நாங்கள் இதில்
அந்த ஏழு பேர்
அனைவரும் பாக்குறாரு.
நிற்கிறோம், உள்ளுக்கு வேலை நடந்து கொண்டிருக்கோம்.
இதுல இப்ப இப்ப ஏழு போயிட்டாங்க, வேலை முடிஞ்சு போயிட்டாங்க.
உள்ளுக்குள்ள எத்தனை பேர் நிற்கிறோம் இப்போ?
நைட்டு லொரி அனுப்பி லொரி ஏற்றிருக்காங்க. நாங்க லொரியை விட மாட்டோம் உள்ள. இன்னைக்கு வந்து குறைஞ்சது நூறு போலீஸ் மட்டும் கொண்டு வந்தாங்க.
இந்த பார்த்து நான் நீதிமன்ற கட்டணம் போட்டுருக்கேன்.
இதுல நூறு போலீஸ் என்னத்துக்கு? எங்களுக்கு என்ன எங்கட உப்பளத்துக்கு நீ யாரா நீங்க தடுக்கிறதுக்கு?
சரி,
இதுக்காக தான் நான் பிறகு தொந்தராமான். இந்த வரைக்கும் என் வீடு வரும்போது அந்த சோழருக்கு முன்னுக்கு தான் என்னோட தனி வீடு, ஒரு தனி வீடு ஒன்று இருக்கு, என்னோட லேண்ட் தான் இது. இதுக்குள்ள தான் நான் பிறந்தேன். ஏன் இடத்துக்குள்ள நீ வந்துக்கிட்டு ஏன் நீ ஆடிட்டு இருக்க?
நீங்க தொழிற்சங்கமா ஏதாவது கொடுத்த கம்பளை ஏதாவது கொடுத்து
இல்ல தொழிற்சங்கமா நாங்க எல்லாருமே கொடுத்துட்டோமே.
நீங்கள் போலீஸ்ல தொடர்பு போடுறீங்க.
போலீஸ்ல முறைப்பாடு நாங்க போட்டோம். எங்களுக்கு அது எங்களுக்கு நாங்க என்ன தப்பு, எங்களுக்கு எதிராக
இதை போட்டிருக்கீங்க உங்களுக்கு எதிராக
அதை கொடுத்திருக்கிறேன்.
போட்டு போலீஸ்
ஆறாட்டு பேர் போட்டுருக்காரு.
என்னன்னா இப்ப நாங்கள் பேரையும் இன்னொரு
என்னோட பேரும் என்னோட பொடியோட பேரும்
ஆ ரைட், ரெண்டு பேரும்
பேரையும்
ரெண்டு பேரோட போட்டு அடுத்தது இவர்களை சார்ந்த
பேரையும் போட்டு
விஜயண்ட
ஊழியர்கள்.
ஆ முழு பேர்.
தலைமையில தான் முழு பேரையும். நாங்க என்ன சொல்றது
இப்போ உள்ளுக்க கூப்பிட்டு கதைச்சவே
இப்ப இப்ப உள்ளுக்குள்ள கூப்பிட்டு காய்ச்சாரு, காய்ச்சிட்டு எங்களை உள்ள அவரை வெளியே வான்னு சொல்லும்போது ஈகோ பிரச்சனை வருது, வரமாட்டேன்ட்டாரு.
ஓகே
மீடியாவோட நீங்க கதைங்க, நாங்களும் மீடியா இல்ல சார், நாங்க மீடியாவும் கூட்டிட்டு உள்ள வரோம்னு சொன்னா மீடியானா யூடியூப் சேனல்களை கூட்டிட்டு வரோம்னா அப்படியும் வர வேணாம்.
ஓகே.
நான் இருந்து பார்த்தோம், சரி ஓகே பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரணும் தானே, என்ன சொல்றான்னு பார்ப்போம். உள்ள போனோம் சொல்லும்போது அவர் பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாரு. எங்களுக்கு அது வந்து சரி வரல. கடைசியா கேட்டோம், மேனேஜரை மாத்துவீங்களா மாற்ற மாட்டீங்களா? மேனேஜரை வந்து வேலையை விட்டு தூக்கலாம் வேணாம், நீங்க மன்னாருக்கு போட்டுருங்க, அது சின்ன ஒரு கட்சி, அதுல பழகிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு இங்கே வரட்டும், ரெண்டாயிரம் ஏக்கருக்கெல்லாம் லட்ஸ் இல்லை, பழகிட்டு வரட்டும், பழகிட்டு வந்து நாங்க ஏத்துக்கிறோம்.
என்ன என்ன சொல்லிச்சுனா இந்த மீட்டிங் கூப்பிட யாரா இருந்தாங்க?
அங்க அவரும் இன்னொரு ஆளும்
ஜெனரல் மேனேஜரும் என்ன
ஆ எங்கள்ட எம்பி மேல ஒருத்தர் மேலே இல்லை, இளங்குமரன்.
ஜிஎம்மும் இன்னொரு ஆளும் யாரும் வரல. இளங்குமரனும் சப்போர்ட் தாங்க.
அது தெரியும் எனக்கு, அதுதான் நான் கேட்கறேன். வேற இல்லை.
அவர் நேற்று வந்து காய்ச்சிட்டு போனார்.
இளங்குமரன் நேத்து வந்து நின்றுட்டு காய்ச்சிட்டு போறாரு. ஆஹ் நாங்க வந்து ஊழியர்களுக்காக தான், நாங்க வந்து ஒர்க்கர்ஸ்க்காக தான் நாங்க வந்து சிவப்புக்களை நாங்க போராடுவோம், உங்களுக்காக தான் போராடுவோம்னு சொல்லிட்டு என்னைய தனியா என்னையும் அந்த ஒரு அக்காவையும் கூப்பிட்டு உள்ள உள்ளுக்குள்ள வச்சுட்டு, டேய் லொரி அனுப்புங்கடா இல்ல, லொரியை உனக்கு முதலாளி கொடுக்கறதுக்கு என்ன அவசரம்? ஏன் நீ லொரி அனுப்பணும்? ஏன் லொரி உள்ள இருந்தா என்ன பிரச்சனை?
என்ன என்ன கேட்டார் என்ன கேட்டார் உள்ளுக்குள்ள?
உள்ளுக்குள்ள வச்சுட்டு லொரியை மட்டும் அனுப்புங்களா, என்ன பிரச்சனை? லொரி அனுப்புங்க, லொரி போயிட்டு போய் போகட்டும், ஏற்றி போறேன்னா போகட்டும், நீங்க போராட்டம் பண்ணலாம் ஓராமா, நீங்க போராட்டம் பண்ணா ஓரமா போராட்டம் பண்ணுங்க.
இதுக்கு ஒரு தீர்வு சொல்லலையா உங்களுக்கு? தீர்வு சொல்லலையா?
ஒரு தீர்வும் சொல்லல. யார் நீ போராட்டம் பண்ணா பண்ணு, ஜேசிபி இருக்கு, இயந்திரம் இருக்கு, நூறு பேர் செய்யற வேலையை அது ஒரு ஆள் பண்ணிட்டு போகும், நூறு பேர் செய்யற வேலையை அது ஒரு ஆள் பண்ணும்.
இப்போ ஜேசிபி போட்டா போடுங்க.
இன்னைக்கு தான் சொன்னாங்க.
ஜேசிபி போட்டு எல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களுக்கு பயத்துல நைட் லோரி எடுத்து உள்ள வர்றீங்க. அப்ப நைட் லோடு போயிருக்குமா போயிருக்காதா? போயிருக்கும். என்னோட போலீஸ் அவ்வளவு பேர் போலீஸை வச்சு நான் பில்லு கேட்கறேன் போயிட்டு, பில்லை தனி எந்த கம்பெனி அனுப்புற நான் பார்க்கணும், பில் தர முடியாம போலீஸ் தள்ளிட்டு வராங்க. அவங்க போலீஸ் யாருக்கா இருக்கு? மக்களுக்கா இருக்கு, அரசாங்கத்துக்கு இருக்கா?
இப்போ போலீஸ் என்ன சொல்லியிருக்கு உங்களுக்கு? இப்போ ஆர்ப்பாட்டம் செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அந்த நீதிமன்ற கட்டளை பார்த்தா
போலீஸ் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய, யாருமே ஆர்ப்பாட்டத்தை கணக்கெடுக்கலங்க. நீ ஆர்ப்பாட்டம் செய்யறவன் நாய் மாதிரி கடை, நாய் நடுவுல கிடக்கும், ரோடு சைட்ல கிடக்கும், கிடக்குற மாதிரி கடை, பிரச்சனை இல்லை. அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. எங்கட வேலை லொரி போயிட்டு இருக்கணும். ஏன்னா உப்பு இருக்கிற சீசன் இல்லை. இப்போ ஒரு பத்து நாள் கழிச்சு உப்பு இருக்கணும். இப்போ மண்டையை கழுவுறாங்க என்ன தெரியுமா, வாங்க மூணு மாசம் வரைக்கும் யோசிப்போம். மூணு மாசம் தான் உப்பு இழுத்து நம்ம சேவ் பண்ணிடுவோமே, எல்லா மாடலையும் சேவ் பண்ணி வச்சிருவோமே.
முடிஞ்சிருந்தானே.
போலீஸ் வந்து இதை கடைப்பிடிக்க சொல்லி பாருங்க.
நான் பார்த்தேன், இது பார்த்தேன் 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 பார்த்தேன். ரெண்டு ரெண்டு பின்பக்கம் போட்டு இதில் நீங்கள் உங்களோட முழு பேரில் இப்போ மொத்தம் நூற்றம்பது பேர் இல்லை, அதில் இப்போ உள்ளுக்கு வேலை போகிறார்கள் எத்தனை பேர்?
ஓ இப்ப ஏழு பேர்
ஆறு ஏழு பேர்.
ஆறு.
ஏழு பேர் நம்ம தமிழன் தான். எனக்கு அவன் மேனேஜரோட சப்போர்ட்டான ஆட்கள், அவங்கள வச்சுதான் நைட்ல வந்து அவன் லொரி ஏற்றி அனுப்புறாங்க போல இருக்கு. நைட்ல ஜிஎம் ஜிஎம் வந்து மேனேஜரை மாத்த மாட்டாரா, மூணு மாசம் யோசிக்கணும்னு சொல்லும்போது அந்த மேனேஜரை உடனே மாத்தினாரு. முதல் மேனேஜர் பிரச்சனை பண்ணி உடனே நீங்க மாத்தினீங்க, எல்லாத்துக்கும் யோசிக்கல. இந்த மேனேஜரை நீங்க மாத்துறதுக்கு யோசி என்ன காரணம்?
இவரை மட்டும் ஏன் சார் மாத்தியலான்னு சொல்றீங்க? நாங்க அதை தானே கேக்குறோம். எங்கட உரிமை வேலை.
எவ்வளவு குற்றச்சாட்டு? ஒரு
இவர் இவர் செய்யறது புள்ளின்னு சொல்லி
நீங்கள் ஒரு வழக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போடலையா? அதான் நீங்கள் விடுறப்பல.
ஐயா எனக்கு பேசின விஷயம் தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் விட்டுருக்க மாட்டேன். எனக்கு சின்ன சின்ன பிரச்சனை தான் தெரிகிறது. என்னத்த வந்து சின்ன சின்ன பிரச்சனை வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் என்னால முடிஞ்சாலும் நான் போராடுவேன். நான் யார் என் மரியாதை கொடுக்குறது தான் மரியாதை கொடுப்பேன்.
உங்களுக்கு ஒரு தொழிற்சங்கம் அப்படியே இருக்கா?
அது எங்களுக்கு கெசோல் சீசன்காரங்களுக்கு அப்படிலாம் செய்ய முடியாது.
ஆ
அப்படி அனுமதிக்க நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம்.
அனுமதிக்கிறோம் இல்ல.
அப்போ இப்போ மட்டாக்கள்லாம் இப்போ வேலைக்கு என்ன செய்யணும்? இப்போ இப்போ ரெண்டு மூணு நாளாக இப்போ ஒருத்தர் உங்களுக்கு
வேலை
இல்ல வந்து உட்காந்துட்டு இருக்கிறத எப்படி
இல்ல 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 ஒருத்தர் போகல.
தெரிஞ்ச வேலை
போறது?
வெளியே நான் வெளியே நான் இதால் வழக்குக்கு போனான்.
இப்போ இப்பதான் எல்லாரும் போறாங்க.
வெளியே நிப்பாட்ட பார்த்துட்டு நான் வழக்குக்கு லேட்டாக போயிட்டு போயிட்டு தான் வந்து கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன செய்யணும்? நான் இங்கே சிறியரன் ஐயா வர இல்லையா உங்களுக்கு வந்து
இப்ப என்ன
இல்ல அவர் சுரேன் வந்தாரு.
கதைக்கல? ஆ ஆ ரைட்.
சுரேன் சுரேன் வந்துட்டு அது ரோட்ல நின்றுட்டு அப்ப சந்திரகுமார் மூணு நாளா சந்திர சந்திர சந்திரகுமார் பார்லிமெண்ட் பழைய உறுப்பினர் சந்திரகுமார் அவர் மூணு நாளா வந்து இது எடுத்திருந்தாரு.
எங்களுக்கு தலைமத்துவம் பிரச்சனை சார். தலைமத்துவம் மாறணும். நாங்கள் எங்களுக்கு அதுதான் முதல் பிரச்சனை.
அவர் வந்து அரசியல் கட்சி இதாக ரீதியாக வரவே இல்லை. டெண்டை உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் டெண்ட் அடிச்சு தரேன் அப்படின்னாரு. அப்போ மூணு நாளாக ஜூஸு சர்பத் அப்படி கரைச்சி கொண்டு தருவார். முடிஞ்ச அளவுக்கு போராடுங்க, உங்களுக்கு சப்போர்ட் தரேன். ஏன்னா அவர் வந்து என்ன எங்கட எனக்கு தெரிஞ்சவர். நாங்களும் அப்படி இல்லை. எங்கட சித்தப்பா வந்து தமிழ் கூட்டமைப்பில் இருக்கார்.
ஓ இல்லை, எனக்கு அது இல்லை. இப்போ நான் பாராளுமன்ற எம்பிஆர் இங்கே வந்து உங்களோட காய்ச்சல்
பார்லிமெண்ட் எம்பியில் வந்து யாரு?
இளங்குமரன்.
இளங்குமரன் மட்டுமே.
ஆ
அவர் மட்டுமே காய்ச்சிட்டு இருக்காரு ஒழிய
ஆ சந்திரமார் எம்பி இல்லை தானேம்மா?
இல்லை எம்பியில் அவர் வந்து அவர்
ரெண்டா நான் செவ்வாய்க்கிழமை திருப்பி அடுத்த பாராளுமன்றம் கூடும். அதில் நான் இந்த விஷயம் இப்போ உங்களோட சார்பில் வேணுமெண்டா போடுவேன். இப்போ இந்த சார்பில் கழிச்சு நாங்கள் அவன் அமைச்சர்கிட்ட வந்து இப்போ அது எல்லாரும் கேட்கல. அது இளங்குமரன்ட்டையோ திரு ஐயாட்டையோ அது கேட்கல. அது அது கட்சி தலைவர்கள் மட்டும்தான் பாராளுமன்றத்தில் இந்த கேள்வியை கேட்கலாம். அதெல்லாம் நான் இது சம்மந்தமாக போகிறேன். எனக்கு யாராவது ஒரு ஆள் பொறுப்பாக ஒரு பத்து பேர் சைன் பண்ணி எனக்கு ஒரு முறைப்பாட்டு கடிதம் மட்டும் எழுதி தந்தீங்கடா, இப்படி நடக்கு என்ன நடக்குது என்றதை ஒரு முறைப்பாட்டு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா இல்லைன்னு.
இல்லை. அந்த கடிதம் வந்து நாங்கள் கச்சேரிக்கும் கொடுத்துட்டோம். சரியா?
ஓ
கச்சேரிக்கு கொடுத்து ஹெட் இதுக்கும் போயிருச்சு.
சரி
ஜனாதிபதி அந்த வாட் இது நம்மளோட போர்டு மெம்பர் அதுக்கும் போயிருச்சு.
சரி.
அப்போ நிறைய இடங்களுக்கு போயிருக்கு, கடிதம் போயிருக்கு.
இல்லை என்னண்டா அது கடிதங்களை படி சார் இல்லை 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 என்னண்டா கடையில் வேண்டி அவங்கள இருக்க இப்போ கடையில் வச்சுட்டு இருப்பாங்களா? குழப்படம் அரசாங்கம், ஜிஎம் அரசாங்கம், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அரசாங்கம் தானே. பாராளுமன்றத்தில் இப்போ இவர் உங்களுக்கு இந்த ஜிஎம் வந்து உங்களுக்கு பேசின யாருக்காவது பேசியிருந்தா, ஜிஎம் இல்லை இந்த இங்கே இருக்க மேனேஜர் பேசியிருந்தா அவர் பேசி எங்களை இப்படி அவமதிச்சவர் என்று சொல்லி நீங்கள் ஒரு முறைப்பாடு எழுதி தந்தீங்கன்னா அதை உண்டா போடலாம்.
ஜிஎம் எல்லாம் பேசல யாருக்கும் பேசுறது மேனேஜர் மேனேஜர் மேனேஜர்
ரெண்டாவது இங்கே நடக்கிற பிரச்சனையை நான் அங்கே இருக்கிற அமைச்சர்கிட்ட பாராளுமன்றத்தில் கேட்கலாம். அதை நான் கேட்பேன்.
சார்.
உங்கள்கிட்ட அந்த
மற்ற மன்னிக்கணும் சார், பிராண்ட் நியூ டிப்பர் வந்து எடுத்தது ஒரு கோடி பத்து லட்சம் ரூபா.
ஆ
அந்த பிராண்ட் நியூ லேடன் கம்பெனியில் காய்ச்சினாங்க. ஒரு கோடி பத்து லட்சம் ரூபா இப்போ போய் கொண்டு இருக்குது. இப்போ ஒரு கோடி பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு பில் போட்டு வைக்கணும்.
பன்னெண்டு.
ஒரு கோடி பன்னெண்டு பில் போட்டு வைக்கணும்.
ம்
பெயிண்ட் அடிச்ச கூலி வந்து ஆறு லட்சம் ரூபா போட்டு வைக்கணும்.
ஆ
அது பிராண்ட் நியூக்கு என்ன சார் பெயிண்ட் அடிக்கிறது?
அது என்ன எங்கே பார்த்தீங்க நீங்கள் அது?
அசம்பிள்.
அது இங்கே உள்ளூர், அதாவது நாங்கள் பார்க்கலாது, நீங்கள் தர வழி தான் உள்ளூர் பில்லை காட்டுன்னு பார்ப்போம். எங்களுக்கு பில்
ஆனால் உங்களுக்கு
இல்லை இல்லை கேள்வி நான் கேள்வி கேள்வியாக கேட்பேன்.
ஆனால்.
நான் அதை நான் அந்த விஷயத்தையும் கேட்குறேன்.
ஓ.
அப்படி ஒரு முறைப்பாடு பொதுமக்கள் சார்பில் சொல்லப்பட்டிருக்கு, இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்குது டிப்பர் பண்ணுறதுல, அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க சொன்னால் அதை சமர்ப்பிக்கும்.
அது வந்து எப்படின்னா வந்து பிராண்ட் அங்கே வந்து இறங்குறதா இருந்தால் பார்ட்ஸாக தான் வந்து இங்கே தான் அசம்பிள் பண்ணி பெயிண்ட் அடிப்பாங்க.
இல்லை இல்லை இப்படி பெரிய டிப்பர் எல்லாம் இங்கே அசம்பிள் பண்ணி பெயிண்ட் அடிக்கல, அது இங்கே ஊசியை செய்யலாதுங்கிற நாட்டில், சட்டத்தை குத்துற பின்னே செய்யலாதுங்கிற நாட்டில் டிப்பர் அசம்பிள் பண்ணுறது இலங்கை இருக்கு. நான் ஒருக்கா கதைக்கிறேன், அதை கதைச்சு போட்டு
மற்ற சார் எங்களுக்கு இதை விரைவுபடுத்தி எங்களுக்கு அந்த தொழில் வேலைக்கு நாங்கள் இறங்கணும்.
வேலை செய்ய காணுமே.
எங்களோட வாழ்வாதாரம் எல்லாம் கெடுகுது சார். அதுக்கான நேர காலத்துக்கு மேனேஜரை மாற்றி எங்களுக்கு
மாசம் வேலையே இல்லை.
மாற்றணும் எங்களுக்கு.
முடிவு தரணும் சார். இப்படி நடுக்க நாங்கள் ரெண்டு பஸ் ஏறி வரனாங்க சார்.
நாங்கள் வெளியே இருந்து செஞ்சுருக்க முடியாது.
வேலைக்கும் அப்படித்தான் வரோம்.
எங்கேருந்து பாருங்க?
இல்லை நாங்கள் போனாவில் சார். இந்த இவ்வளோ நேரம் செண்டா வாஸ் இதில் பிடிக்கல, அது அங்கால போயிடும் சார். அப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
முதல் நூற்றம்பது இருநூறு பேர் வேலை செய்து கொண்டு தான் இருந்தீங்க என்ன?
எழுநூறு இபிஎஃப் நம்பர் எழுநூறு வந்துட்டு சார்.
இப்பயும் அப்படிதான்.
ஆனா இது கஷ்டமான வேலையண்டபடியா இங்க நின்று பிடிக்கிறேன்.
ஓ இல்லை, இப்போ நிற்கிற மொத்தம் வேலை செய்கிறார்கள் எத்தனை பேர் கிட்டத்தட்ட?
முந்நூறு கிட்ட நிக்கிறேன் சார். அது ஒரு நாளை வேலை தெரியணும், ஒரு நாளைக்கு அது மழையே காரணம் சொல்லினேன் சார். ஆனா முதல் இருந்த மேனேஜர் மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து வந்தவை தானே.
ஆ ரைட். சரி, நான் இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் காட்டி நான் உங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தரேன்.
ஏன் இப்ப எங்களுக்கு நல்ல முடிவு வேணும் சார்.
ஒரு எம்பியா எனக்கு அது மட்டும்தான் செய்யலும்.
ஓ.
போலீஸில் கதைக்கிற பிரயோசனம் இல்லை. வழக்கு போட்டுருந்தேன் தானே, அப்போ வழக்கு நடக்கட்டும், எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. உங்களோட
இல்லை, நான் அதுக்கு நான் இது போட்டிருக்கேன். திங்க.